தெலுங்கர்களாக இருப்பவர்கள் என்ன கேவலமாக பேசினாலும் எந்த நடவடிக்கையும் இருக்காது. தமிழ்நாட்டை நான் வாடகைக்கு விட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விபி துரைசாமி பாஜகவில் இருக்கிறவர், தமிழ்நாட்டை நாங்கள் வாடகைக்கு விட்டுருக்கோம், தமிழர்களுக்கு தெலுங்கர்களாகிய நாங்கள் வாடகைக்கு விட்டுருக்கோம் அப்படின்னு பேசினார். ஏதாவது நடவடிக்கை எடுத்துச்சா அந்த அரசு? என்ன இப்படி என்ன கேவலமான விஷயங்கள் பண்ணால் கூட நடவடிக்கை எடுக்காது. இந்த நடுவண்ண இவங்க மத்திய அரசும் சரி, இவருக்கு மேலே ஒரு நடவடிக்கை பாயுதுன்னு வச்சுங்க, KKSR மேலே, உடனே அங்கே இருக்கிற வெங்கையா நாயுடுலேருந்து அங்கே இருக்கிற ஆந்திரா முதல்வர்லேருந்து எல்லாரும் போய் வந்து காப்பாற்றி அவரை KKSRையும் KN Nehru ஏவாள் வேலையெல்லாம் காப்பாற்றிடுவாங்க. இவர்களை காப்பாற்ற வேண்டியதே ஸ்டாலின் தான். அந்த ஸ்டாலின் வந்து காப்பாற்ற மாட்டாரு. சரி, இவனுங்க இதை பேரை சொல்லியாவது இவனுங்க கிளம்பட்டும், இப்போ இவங்க கிளம்பி போறதுக்கு நம்ம காரணம் இல்லைன்ற மாதிரி தெரிஞ்சுக்கலாம் வெளியில. ஆனால் அவர்களுக்கும் இதே பிரச்சனை வரும். அவர்களை காப்பாற்றுவதற்கு டெல்லியிலிருந்து எல்லா பாதுகாப்பும் கிடைச்சா அவர்கள் உள்ள போக மாட்டாங்க. அப்ப இதுதான் வந்து தமிழர்களாக இருப்பவர்கள் அமைச்சர்களுக்கும் இந்த தெலுங்கர்களாக இருக்க அமைச்சர்களுக்கும் ஒரு வேறுபாடு இதுதான். நேருக்கு ஒரு பிரச்சனைனா சந்திரபாபு நாயுடுவே நேரடியாக தலையிடுவாரு, வெங்கையா நாயுடு தலையிடுவாரு. இருக்கிற ரெட்டிகள் நாயுடுகள் எல்லா அமைச்சர்கள் பெருமக்கள் அங்க வரைக்கும் இவர் வரைக்கும் அமித்ஷா வரைக்கும் பார்த்து பேசி சரி பண்ணிடுவாங்க. தமிழர்களாக இருந்தா அவ்வளவுதான். இதுதான் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிற விஷயம் தான். இது வந்து தமிழர்கள் தான் இதை புரிஞ்சுக்கிடணும்.